Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது என்னென்னா ஃபுட் கலரிங் அடல்ட்ரேஷன், அதாவது உணவு நிற கலப்படம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பாருங்கள். இது வந்து நான் ஒரு காய்கறி கடையில் பாக்கெட்டில் வாங்கின ஒரு பட்டாணி. ஸோ இதில் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்து நல்லாவே தெரியுது பாருங்கள். இதில் வந்து ஆர்டிஃபிஷியல் க்ரீன் கலர் வந்து சேர்த்துருக்காங்க. இதை வந்து நம்மளால் நல்லா பார்க்க முடியுது. இந்த பட்டாணி நான் ஊற வச்சு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் இருக்குங்க. அதுக்குள்ளேயே அந்த தண்ணி வந்து பச்சை கலராக மாறிடுச்சு. இந்த மாதிரி கலர் சேர்த்துருக்கிற பட்டாணியை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணும்போது அதில் உள்ள கலர் போகாது. ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு பாருங்கள், அந்த கலர் தெரியும். இந்த பட்டாணி வந்து நல்லா காஞ்ச பட்டாணி, காஞ்ச பச்சை பட்டாணி இருக்கு இல்லையா, அது இது லூஸில் வாங்கிட்டு வந்தது பாருங்கள். இதை வந்து நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம் டிஃப்ரென்ஸ் பார்க்கறதுக்காக. ஸோ இதோட கலரையும் அந்த பட்டாணியோட கலரையும் உங்களால் நல்லாவே டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். இதில் வந்து எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே சேர்க்கலை. ஸோ நேச்சுரல் க்ரீனாகவே இருக்குது பாருங்கள். அதில் நம்ம வந்து ஒரு திக் க்ரீன், லைட் க்ரீன் அந்த மாதிரி வந்து நம்மளால் டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடிஞ்சுது. ஆனால் இது வந்து சேம் கலர் யுனிக்காக இருக்குது. ஸோ இதில் வந்து எந்த ஒரு அடல்ட்ரேஷனும் இதில் வந்து இல்லை. இந்த ஃபுட் கலரிங் இஷ்யூவை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து ஃபுல்லாகவே பேச போகிறோம். இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோன்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்தணும், போஸ்ட் பண்ணணும் நான் வந்து விருப்பப்பட்டேன். அதனால நான் வந்து இது ஒரு வீடியோவாக மேக் பண்ணி கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்ஸ் கலெக்ட் பண்ணி நான் உங்களுக்கு வந்து போட்டிருக்கேன். வாங்க என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ ரீசெண்டாக தமிழ்நாட்டில் நம்ம 90s கிட்ஸோட ஃபேவரட்டான ஒரு கேண்டியான பஞ்சு மிட்டாய் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னா அதில் வந்து ஒரு கெமிக்கல் யூஸ் பண்ணி கலர் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன கெமிக்கல் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோடமைன் பி. ரோடமைன் பி அப்படின்ற ஒரு கெமிக்கலை யூஸ் பண்ணி தான் இதுக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் கலர் கொடுத்துருக்காங்க. அதோட கெமிக்கல் ஸ்ட்ரக்சர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அது வந்து ரொம்ப குட்டியான அமௌண்ட்டில் சேர்த்தா கூட அது வந்து நிறைய ஒரு கலர் கொடுக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து சின்ன அமௌண்ட்டில் ஆட் பண்ணதான். இது வந்து எந்தெந்த இண்டஸ்ட்ரீஸில் யூஸ் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, ஜவுளித்துறையில் வந்து யூஸ் பண்ணலாம். ட்ரெஸ்ஸுக்கெலாம் வந்து கலர் கொடுப்போம் இல்லையா, அதில் யூஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து பேப்பர் ஃபேக்ட்ரி, பேப்பர் இண்டஸ்ட்ரி, பேப்பருக்கு கலரிங் கொடுப்போம்ல, அதில் வந்து யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து லெதர் ஃபேக்ட்ரி, தோல் இண்டஸ்ட்ரி, அதிலலாம் வந்து நம்ம ரோடமைன் பி அப்படின்ற கெமிக்கல் கலரிங் ஏஜென்ட்டை வந்து யூஸ் பண்ணி இதில் செய்யலாம். இந்த மாதிரி ஃபீல்டுலலாம் இந்த ரோடமைன் பி அப்படின்ற கலரிங் ஏஜென்ட்டை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் வந்து பெர்மிஷன் கொடுத்துருக்கு. ஸோ ஆனால் இது வந்து இன்னும் எந்தெந்த ஃபுட்லலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விரும்பி சாப்பிட்ற ரோஸ் மில்க், ரோஸ் மில்கில் வந்து இந்த கெமிக்கல் இருக்குது. அண்ட் சக்கரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்குலையும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கேழ்வரகு, அதுக்கு அடுத்தது சிவப்பு முள்ளங்கி. இப்போ எந்த ஒரு காய்கறியுமே நல்லா பளபளன்னு ஷைனிங்காக இருந்துச்சுன்னா நமக்கு வாங்க தோணும் இல்லையா, அந்த கான்செப்ட் தாங்க. அடுத்தது வெண்டைக்காய்.
அதுக்கப்புறம் நான் முன்னதே சொன்னது மாதிரி பச்சை பட்டாணி. ஸோ இதை வந்து நம்ம வந்து எப்படி வீட்லேயே செக் பண்ணி பார்க்க முடியும்னா முடியுங்க. காட்டனை வந்து தண்ணியில் டிப் பண்ணி அந்த கிழங்கு மேலே வந்து நீங்கள் தேய்ச்சி பார்க்கணும். அது வந்து கலராக மாறுனுச்சுன்னா கெமிக்கல் இருக்குன்னு அர்த்தம். மாறலை அப்படின்னா அது வந்து பியூர் வெஜிடபிள் தான் அர்த்தம். இந்த சோதனையை வந்து நம்ம பஞ்சு மிட்டாயில் செஞ்சு பார்க்க முடியுமா வீட்டிலையே அப்படின்னா நம்மளால் பஞ்சு மிட்டாயிலே இந்த சோதனையை செஞ்சு பார்க்க முடியாதுங்க. வீட்டில் நம்மளால் இதை டெஸ்ட் பண்ண முடியாது. இது வந்து எஸ்எஃப்எஸ்ஐல தான், அதாவது Food Safety and Standards Authority of India, அதாவது இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர கட்டுப்பாட்டு ஆணையம், அவங்களால தான் வந்து டெஸ்ட் பண்ண முடியும். இப்போது ரோடமைன் பி அப்படின்ற கெமிக்கல் கலரிங் ஏஜென்ட் யூஸ் பண்ணுறதுனால நம்ம பாடியில் என்ன அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லீரல், ஈரல் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகும். இதோட அறிகுறிகள் வந்து எப்படி இருக்குன்னா நமக்கு அசாதாரணமாக தான் இருக்கும். அதோட சிம்டம்ஸ் நான் வந்து கொடுத்துருக்கேன் பாருங்கள். என்னென்னா வாய் துர்நாற்றம், கருவளையம் மற்றும் சோர்வான கண்கள், செரிமான பிரச்சனை, வெளுத்த சர்மம், அடர் நிற சிறுநீர் மற்றும் கழிவுகள், மஞ்சள் நிற கண்கள், வாய் கசப்பு மற்றும் வயிறு வீக்கம், இதெல்லாம் இதோட சிம்டம்ஸ். அடுத்தது என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புற்றுநோய்ங்க, அதாவது கேன்சர். புற்றுநோயில் வந்து நிறைய வகையான புற்றுநோய் இருக்குது. நம்மளால் எதுவும் கண்டுபிடிக்க முடியாது டக்குன்ட்டு. ஆனால் அதுக்குன்னு சில அறிகுறிகள் இருக்கு இல்லையா? ஸோ அது என்னென்னா அசாதாரணமான புடைப்புகள், அதாவது நம்ம உடம்புல தானாகவே எங்கேயாவது கடிச்ச மாதிரி புடச்சிக்கும். நெக்ஸ்ட்டு விவரிக்க முடியாத காய்ச்சல், சொல்ல முடியாத அளவுக்கு நமக்கு காய்ச்சல் வரும், ஃபீவர் வரும், எதுக்குன்னே தெரியாது. நமக்கு கோல்டு இருக்காது, ஆனால் நமக்கு வந்து ஃபீவர் அடிக்கும், அந்த மாதிரி ஃபீவர். நெக்ஸ்ட்டு நைட்டில் வந்து நிறைய வேர்வை, வேர்த்து கொட்டுறது, கடகடன்னு நம்ம எதுவுமே செய்யாமல் உடல் எடை வந்து குறையிறது. அதாவது நம்ம வந்து கரெக்டான டயட் ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டோம், இல்லை எக்ஸசைஸ் பண்ணியிருக்க மாட்டோம், இருந்தாலும் உடம்பு எடை வந்து குறையிறது. இது எல்லாமே நார்மலாக நமக்கு உடம்புல கேன்சர் வந்துச்சுன்னா ஏற்படுற சிம்டம்ஸ் தான். ஸோ இந்த ரோடமைன் பி அப்படின்ற ஒரு கெமிக்கல் நம்ம உடம்புல போகிறதுனால எவ்வளோ எவ்வளோ பாதிப்புகள் வருது அப்படின்றத நீங்கள் வந்து பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ எனக்கே நிறைய இன்ஃபர்மேஷன் தெரியாது, இது கலெக்ட் பண்ணதுனால நானுமே நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இனிமேல் நம்ம எந்த காய்கறி வாங்கினாலும் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா ஹெல்த்தியான ஃபுட்ஸாக நம்ம வந்து சாப்பிட்ணும். ஸோ நம்மளும் ஹெல்த்தியாக இருப்போம், மற்றவங்களையும் ஹெல்த்தியாக இருக்க சொல்லுவோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும், ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you dears.